என் பேர் KM Basheer. நான் சூளைமேட்டில் இருக்கிறேன், நுங்கம்பாக்கம். எனக்கு உடல்நிலை சரியில்லை, மூச்சு திணறல் ஏற்பட்டது. 10 வருஷமாக இருக்குது. இந்த மூச்சு திணறலுக்கு நான் என்ன பண்ணேன், மாத்திரை சாப்பிட்டேன். என்னால் அதுவும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு நாள் நான் குளிக்கும்போது மூச்சு திணறல் எனக்கு ஏற்பட்டுச்சு. அந்த தண்ணியோடு என் பையன் இட்டுன்னு போய் டாக்டருங்களாண்ட காமிக்கும்போது இந்த வீசிங் அதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் வச்சாங்க ஆக்சிஜன். இது வந்து ஒரு மாதம் எடுத்தேன் நான். இதை எழுதி கொடுத்தாங்க வீசிங். இதுவும் செட் ஆகலை. அப்புறமா இது எடுத்து கொடுத்துருக்கேன், இதுவும் சரி செட் ஆகலை. RJR ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன், ட்ரீட்மெண்ட் ஆகி இப்போ நல்லா இருக்கிறேன். எங்கள் இங்கிலீஷ் மெடிசனில் இந்த வீசிங் வந்தால் இது மாதிரி 2 வாட்டி செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க அவங்க. இதை நிறுத்திட்டேன், ஓகேவா. இன்னொன்று மூச்சு திணறல், இந்த மூக்கடைப்பு, இந்த மூக்கில் அடிக்கலாம், நைட்டானா 2 மூடிடும். அதனால் இதுவும் நிறுத்திட்டேன். நிறுத்தி 2 மாதம் ஆகுது. அதனால் RJR hospital வந்த பிறகு இன்றைக்கி நான் ஆரோக்கியத்தில் இருக்கிறேன். ஆண்டவன் புண்ணியத்தில் RJRக்கு மிக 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 நன்றி. போன உயிர் மறுபடியும் திருப்பி கொடுத்துருக்குது இந்த மருந்து.